Hey guys, welcome back to channel. Hope you all doing good. Guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பர் அண்ட் சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். அதாவது புதினாவை வச்சு Pudhina satham தாங்க பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த Pudhina satham பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கட்டு புதினாவை அடிபாகத்தில் இருக்கிற வேர் பகுதியை கட் பண்ணிவிட்டு தண்டோடு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புதினாவை நம்ம தண்டோட மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் குக் பண்ண போகிறோம். அதனால தான் நான் தண்டோடு எடுத்திருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு தண்டு வேணான்னு சொன்னால் அதோட இலைகளை மட்டும் உருவி எடுத்துக்கோங்க. அடுத்துதான் ஒரு மிக்சி ஜாரில் மூணு பல்லு பூண்டு, கூடவே ரெண்டு பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாயை உங்கள் காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. அப்புறம் இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் சீரகம். அப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க புதினாவை இதில் சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுதான் இந்த புதினா சாதத்துக்கு தேவையான அளவு சாதத்தை நல்லா உதிரி உதிரியாக வேக வச்சு வடிகட்டிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி Pudhina satham அல்லது எந்த வகையான வெரைட்டி சாதம் செஞ்சாலுமே சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தான் மிக்ஸ் பண்ணி வரும்போது நல்லா பொல பொலன்னு இருக்கும். கொஞ்சம் குலைவாக இருந்தாலுமே சாதம் சீக்கிரமாகவும் கெட்டு போயிடும். சாதம் ஆறிட்டு இருக்க நேரத்தில் ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு பத்து கேஷ்யூநட், கொஞ்சமாக வேர்க்கடலை, அப்புறம் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஆஃப் டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்ததுமே இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததான் அதே கடாயில் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுமே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க புதினா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. புதினா பேஸ்ட் சேர்த்துட்ட பிறகு இந்த புதினா சாதத்துக்கு தேவையான அளவு சால்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம புதினா பேஸ்ட் அரைக்கும் போதே ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம இருக்கிற தண்ணி நல்லா சுண்டி புதினாவோட பச்சை மணம் மாறி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம அரைக்கும் போது சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி புதினாவோட பச்சை மணமே மாறி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஓ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரத்துக்கு ஆற விட்டுருங்க. ஓ புதினா பேஸ்ட் நல்லா ஆறின உடனே இதை நம்ம சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம ஆற வச்சிருக்க சாதத்தை சேர்த்துக்கோங்க. சாதத்தை சேர்த்துட்ட பிறகு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க புதினா பேஸ்ட்டையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சாதம் கீழே இறையாமல் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதனால தான் புதினா பேஸ்ட்டை சாதத்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இப்போவே உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கம்மியாக இருந்தால் இப்போவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் கடைசியாக தான் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, கேஷ்யூநட் இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு சர்வ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பர் அண்ட் சிம்பிளான ஒரு lunch box recipe Pudhina satham ready ஆகிடுச்சு. இந்த புதினா சாதத்தில் நம்ம வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கேஷ்நட் இதெல்லாமே எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணி கடைசியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால சாதம் எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். ஸோ இந்த புதினா சாதத்தை உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்க, நான் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பார்த்து லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வராது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.